வந்துவிட்டார் வந்தியத்தேவன். கல்கி எழுதிய பொன்னியின் செல்வன் நெடுங்கதையில் கதையின் ஆரம்பத்தில் இருந்து பயணித்து நம்மையும் அவருடன் கதை முழுவதும் பயணிக்க வைத்து இனிமையான, விறுவிறுப்பான, சுவாரஸ்யமான இலக்கிய அனுபவத்தை அளிப்பார் கதையின் நாயகன் வல்லவரையர் வந்தியத்தேவன். அந்த நாயகனை பற்றி சுருக்கமாக இங்கே நாம் தெரிந்து கொள்வோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க. வரலாற்று ஆதாரம். கல்வெட்டுகள் வரலாற்று ஆதாரங்களை ஆய்வு செய்த புகழ்பெற்ற வரலாறு ஆராய்ச்சியாளர் சதாசிவ பண்டாரத்தார் பிற்கால சோழர் வரலாறு போன்ற பல புத்தகங்களை எழுதியிருக்கிறார். பல்கலைக்கழகங்கள் இவரது நூல்களை அங்கீகரித்துள்ளன. கிழக்கு சாளுக்கிய இளவரசரான வந்தியத்தேவன் சுந்தர சோழரின் மகளும் ராஜராஜ சோழரின் தமைக்குமையுமான குந்தவையை மணந்து கொண்டு மன்னருக்கு அடுத்தபடியாக அதிகாரமிக்க அரசாங்க பதவியில் தஞ்சையிலேயே தங்கிவிட்டார் என்று வரலாற்று உண்மையை பண்டாரத்தார் தனது நூலில் பதிவு செய்திருக்கிறார். கல்கி எழுதிய பொன்னியின் செல்வன் கதையில் கருத்து கருவூலம் என்று முன்னுரையிலேயே கலாத்தாக்கர் இந்த வரலாற்று உண்மையை குறிப்பிட்டிருக்கிறார். கல்கியின் கற்பனை. இந்த வரலாற்று நிகழ்வை அடிப்படையாக கொண்டு கல்கி பல கற்பனைகளுடன் நகைச்சுவை உணர்வு மிக்க, குறும்புத்தனம் மிக்க, சிறந்த அறிவாளியான கம்பீரமான மாவீரனாக வந்தியத்தேவனை பொன்னியின் செல்வரின் நண்பராக படைத்திருக்கிறார். குந்தவையின் இதயத்தில் மட்டுமல்ல, 70 வருடங்களாக தமிழ் வாசகர்களின் இதயங்களிலும் இன்னும் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு பல மொழி வாசகர்களின் மனங்களிலும் நிறைந்திருக்கிறார் வந்தியத்தேவன். வந்தியத்தேவனை பிடிக்காதவர் யாரேனும் இருக்க முடியுமா? சுந்தர சோழரின் மூத்த மகனான ஆதித்த கரிகாலர் காஞ்சிபுரத்தில் சோழ நாட்டின் வடதிசை பாதுகாவல் நாயகராக தங்கியிருக்கிறார். சுந்தர சோழ சக்கரவர்த்தி தஞ்சை அரண்மனையில் உடல் நலமின்றி படுக்கையில் இருக்கிறார். பல போர்களில் ஈடுபட்டு தன்னுடைய உடலில் 64 விழுப்புண்கள் பெற்ற பெரும் வீராதி வீரரான பெரிய பழுவேட்டரையர் சோழ சாம்ராஜ்யத்தின் வளர்ச்சிக்காக பல தியாகங்களை செய்தவர். சுந்தர சோழரின் பெரியப்பா மகன் மதுராந்தகன் பெரிய பழுவேட்டரையரின் தம்பியின் மகளை மணந்திருந்தார். அதிகாரத்தை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வர ஆசைப்பட்ட சிலர் தியாக மனப்பான்மை கொண்ட பழுவேட்டரைய சகோதரர்களின் மனத்தில் ஆசையை தூண்டியதால் ஆதித்த கரிகாலனுக்கு பதிலாக மதுராந்தகனுக்கு முடிசூட்டலாம் என்று பழுவேட்டரையரும் சில சிற்றரசர்களும் முடிவு செய்தனர்.
அதை அறிந்து பாதுகாப்பு கருதி சுந்தர சோழரை காஞ்சிபுரத்துக்கு வருமாறு தன்னுடைய நண்பனான வல்லவரையன் வந்தியத்தேவன் மூலமாக ஓலை கொடுத்து அனுப்புகிறார் சோழ இளவரசர் ஆதித்த கரிகாலன். ஓலை கொண்டு செல்லும் வந்தியத்தேவன் சுந்தர சோழ சக்கரவர்த்தியின் திருமகள், கூர்மையான அறிவும் நிகரற்ற பேரழகும் நற்பண்புகளும் நிறைந்த குந்தவை பிராட்டியை சந்திக்கிறார். ஒருவருக்கு ஒருவர் சொல்லிக் கொள்ளாமலே இருவருக்கு இடையில் முகிழ்க்கிறது காதல். இலங்கையில் இருந்து தன்னுடைய தம்பி அருள்மொழிவர்மனை வரவழைத்து வரும்படி வந்தியத்தேவனுடன் ஓலை கொடுத்து அனுப்புகிறார் சக்கரவர்த்தி திருமகள் குந்தவை. இலங்கையில் இருந்து அழைத்து வருகையில் கப்பல் உடைந்து கரையில் ஒதுங்குகிறார் அருள்மொழிவர்மன். வந்தியத்தேவன் வேறொரு இடத்தில் ஒதுங்கி தப்பிக்கிறான். சோழ மண்டலத்தின் வடதிசை காவற்படை பொறுப்பில் இருந்த பட்டத்து இளவரசனான ஆதித்த கரிகாலனின் நண்பர் வந்தியத்தேவனின் வீரம் மற்றும் நட்பண்புகளால் மிகவும் கவரப்பட்ட கந்தமாறன் தன் தங்கை மணிமேகலையை வந்தியத்தேவனுக்கு மணமுடிக்க விரும்பினான். தன் தங்கை மணிமேகலையிடம் வந்தியத்தேவனின் வீரதீர சாகச பெருமைகளையும் நட்பண்புகளையும் அடிக்கடி கூறி அவள் மனதில் வந்தியத்தேவன் மீது அழியாத காதலை ஏற்படுத்தி விட்டான். ஆனால் மணிமேகலையின் தந்தையோ சுந்தர சோழருக்கு பின்னர் சக்கரவர்த்தியாக போகும் தற்போதைய பட்டத்து இளவரசர் கரிகாலனுக்கு தனது மகளை திருமணம் செய்து கொடுக்க விரும்பினார். இந்த சூழ்நிலையில் கடம்பூர் சம்புவரையர் அரண்மனையில் ஆதித்த கரிகாலரும் வந்தியத்தேவனும் தங்குகிறார்கள். மயக்கும் மோகினி நந்தினி பார்த்தவர்களை தன்னுடைய விழி பார்வையிலேயே வசப்படுத்தி நிலை குலைய வைக்கும் பேரழகியான பழுவூர் இளையராணி நந்தினியை அங்கே வந்தியத்தேவன் பார்க்க நேரிடுகிறது. நந்தினியை பார்த்ததும் அவளது பேரழகின் வசீகரம் நல்ல பண்புகளை உடையவனான வந்தியத்தேவனையே செயலிழந்து நிற்க வைத்தது. இருப்பினும் அவன் தன் நிலை உணர்ந்தான். மயக்கும் வகையில் நந்தினி பேசிய போதும் வந்தியத்தேவன் அவளிடம் மயங்கிவிடவில்லை. விண்ணுலக தேவதையோ என வியக்க வைக்கும் மண்ணுலக தேவதையான குந்தவையின் இதய சிம்மாசனத்தில் கெட்டியாக அமர்ந்திருந்த வந்தியத்தேவன் மயக்கும் மோகினி நந்தினியின் விழிவீச்சில் மயங்கிவிடவில்லை. அன்று இரவு ஆதித்த கரிகாலன் மர்மமான முறையில் கொல்லப்படுகிறார். சந்தர்ப்ப சூழ்நிலையால் வந்தியத்தேவன் மீது அபாண்டமாக கொலைப்பழி சுமத்தப்பட்டு பாதாள சிறையில் அடைக்கப்படுகிறார். தான் நேசம் வைத்த வந்தியத்தேவன் பாதாள சிறையில் அடைக்கப்பட்டான். இதன் காரணமாக குழந்தை மனமும் வெகுளித்தனமும் உடைய பேதை பெண் மணிமேகலை மனநிலை பிறழ்ந்து கடம்பூர் அரண்மனையில் உணர்வற்ற ஓவியமாக நடமாடிக்கொண்டு இருந்தாள். வந்தியத்தேவனின் விடுதலை பெரிய பழுவேட்டரையர் இறக்கும் தருவாயில் கொலை பழியை அவரே ஏற்றுக்கொண்டு குற்றமற்ற வந்தியத்தேவனின் விடுதலைக்கு வழிவகுக்கிறார். அருள்மொழிவர்மனின் தியாகம். சோழ நாட்டின் சிம்மாசனத்தை தியாகம் செய்து தன் உண்மையான சித்தப்பா சேந்தன் அமுதனை மதுராந்தகன் உத்தம சோழன் என்ற பெயரில் மன்னராக ஆக்குகிறார் அருள்மொழிவர்மன் என்ற இயற்பெயர் கொண்ட பிற்காலத்தில் பேரரசரான ராஜராஜ சோழர். இளவரசி குந்தவையை சந்திக்கிறார் வல்லவரையன் வந்தியத்தேவன். என் தந்தையான சுந்தர சோழ சக்கரவர்த்தி இந்த தேசத்தின் இளவரசர்கள் அனைவரையும் அழைத்து சுயம்பரம் வைத்தாலும் நான் அவர்களில் யாரையும் தேர்ந்தெடுக்க மாட்டேன். பாதாள சிறையில் இருந்து தப்பித்து என்னை தனிமையில் சந்தித்த அனாதையான இந்த வாலிபரைத்தான் தேர்ந்தெடுப்பேன். நீங்கள் பல பல போர்களில் ஈடுபடலாம். அப்பொழுது உங்களுக்கு அசம்பாவிதமாக ஏதாவது நடந்தால் தொல் பெருமை வாய்ந்த சோழ சாம்ராஜ்யத்தின் இளவரசி ஒருத்தி கல்யாணமாகாமலே கைம்பெண் ஆனாள் என்ற செய்தியை வரலாறு பதிவு செய்யும் என்கிறார் குந்தவை. எளிமையான வரிகளில் தன்னுடைய ஆழமான அழுத்தமான காதலை தெரிவிக்கிறார் கதையின் நாயகி. நேசிக்கிறேன் என்று நேரடியாகச் சொல்லாமலே இதயங்கள் இரண்டும் இடமாறிய செய்தி அங்கே உணர்த்தப்பட்டது. வந்தியத்தேவன், இளவரசி, உங்கள் அன்பு என்னும் அமுதத்தை உண்ட நான் அமரனாகிவிட்டேன். எனக்கு இனி இறப்பு இல்லை. தூர தேசங்களுக்கு எல்லாம் சென்று பல வெற்றிகளை பெற்று உங்களுக்கு தகுதி உடையவனாக என்னை ஆக்கிக்கொண்டு உங்களின் தந்தையான சக்கரவர்த்தியிடம் சென்று, ஐயா, உங்களுடைய அன்பு திருமகளை எனக்கு திருமணம் செய்து தர முடியுமா என்று கேட்பேன் என்று விடையளிக்கிறான். மணிமேகலை மறைவு. அதன் பிறகு மரணத் தருவாயில் இருக்கும் மணிமேகலை தன்னை பார்க்க விரும்புவதாக அறிந்து கடம்பூர் அரண்மனைக்கு செல்லும் வல்லவரையன் வந்தியத்தேவன் மணிமேகலையை மடியில் வைத்து தன்னுடைய இயல்பான துருதுருப்பும் குறும்புத்தனமும் அகன்று தன்னை நேசித்த அவளுக்காக கண்களில் இருந்து நீர் வடிய அமைதியாக அமர்ந்து இருப்பதாக நெடுங்கதை முடிகிறது. சில கற்பனை கதாபாத்திரங்களை வரலாற்று நாயகர்களுடன் இணைத்து ஆங்கில கதைகளில் சில விறுவிறுப்பான கற்பனைகளை வரலாற்று நிகழ்வுடன் கலந்து நாம் பிறப்பதற்கு முன்னரே எழுதப்பட்டு இருந்தாலும் என்றும் புதியதாகவே இருக்கும். பொன்னியின் செல்வன் நெடுங்கதை இந்த நூற்றாண்டின் மிகச்சிறந்த தமிழ் வரலாற்று இலக்கியத்தின் மைல்கல் என்றே கூறலாம். நான் படித்து ரசித்து அனுபவித்த மகிழ்ச்சி உங்களுக்கும் கிடைக்கட்டும். என்னுடைய சேனலில் பொன்னியின் செல்வனின் நந்தினி மணிமேகலை காணொலியை பார்க்கவும். Thank you for வாட்சிங். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.